எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த பதிவு ஒரு முக்கியமானது. முழுவதுமாக கேட்டு ஒரு புரிதலோடு செயல்படும் போது திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். எதிரிகளை கதறவிடக்கூடிய நிலை என்பது நிச்சயம் ஏற்படும். இது ஏழு ஏப்ரல் முதல் இது நடந்தே தீரும் என்று இந்த பதிவினை தருகின்றேன். எனது அன்பு நேயர்களே, சிம்மராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். சிம்மராசி அன்பர்களை பொறுத்தவரை சனி பகவான் அஷ்டம சனி நிலையிலே இருக்கிறார். ஆகையினாலே அஷ்டம கஷ்டங்கள் என்பது சற்று கவனத்தோடு எல்லா நிலைகளிலும் இருக்க வேண்டும் என்பதுதான் பொதுவான விதியாக ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகிறது. இருந்தாலும் கூட கண்டக சனியிலே பல கஷ்டம், துயர், பல தடை, அதாவது பொருளாதார தடை, உடல் நலக்கேடு அல்லது ஏதேனும் விபத்து அல்லது தடைகள், எந்த விஷயம் வீடு கட்டுவதிலே தடை, வீடு வாங்குவதில் தடை, இது போன்ற நிலைகள் இருந்தால் இப்போது இந்த அஷ்டம சனி காலம் என்பது ஆறு, அதாவது ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை ஒரு அளவிற்கு அள்ளித்தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். சில நிலைகளிலே திடீர் அதிர்ஷ்டம் வரும். அந்த திடீர் அதிர்ஷ்டம் என்பது சில நிலைகளிலே கவனமாக இருக்க வேண்டும். இதை பொறுத்தவரை புதன் பெயர்ச்சியை வைத்து இந்த பலன்களை உங்களுக்கு தருகின்றேன். நான் கணித்த அளவிலே பொது விதிகளின் அடிப்படையிலும் புதன் என்பவர் உங்களுடைய அறிவு ஆற்றல், பேச்சு, கல்வி, அது மட்டுமல்லாமல் லாஜிக்கல் ரீசனிங் என்று ஒன்று சொல்வார்கள். எந்த விதமான முக்கியமான பதவிக்கு செல்ல வேண்டும் என்றாலும் லாஜிக்கல் ரீசனிங் என்பது தெரிய வேண்டும். இப்போது எது யார் எப்படி எடுத்து சொன்னாலும் அந்த லாஜிக்கல் ரீசனிங் புரிந்து அந்த செயலாற்றக்கூடிய அந்த பண்பை இழக்கக்கூடிய நிலையில புதன் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம நிலையிலே சென்று மறைந்திருப்பது, அசுப கிரகங்களோடு இணைந்திருப்பது, அதனோடு கூட உங்களுடைய ராசிநாதன் சூரியனும் கூட பதிமூன்று ஏப்ரல் வரை அங்கு இணைந்திருப்பார். இந்த ஏப்ரல் ஏழு என்பது எதற்காக அந்த தேதியை சொல்கிறேன் என்றால், அங்கு வக்கர நிலை பெற்றிருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் இரு முக்கிய நிலைகளுக்கு அதிபதி. இந்த பதினோராம் இடம் என்பது மூத்தோர் விஷயங்களிலே அனுகிரகங்களை பெறுவது. இரண்டாம் நிலை என்பது பேச்சு, கையிருப்பு போன்ற விஷயங்களை நிர்ணயிப்பது. இரண்டிற்குமே உங்களுடைய புத்தி சாதுரியம் தான் இதற்கு செயலாற்றக்கூடியதாக இருக்கும். இப்போது புதன் ஆனவர் நீச்சம் பெற்று வக்கரம் பெற்றிருப்பதிலிருந்து அந்த வக்கர நிலையிலிருந்து ஏப்ரல் ஏழிலே வக்கர நிவர்த்தி ஆகிறார். அதன் பின்பு சூரியனோடு இணைந்து இருக்கக்கூடிய காலம் என்பது அந்த ஏப்ரல் பதிமூன்று வரை மீனராசியிலே சீரனில் இருக்கும். அதன் பின்பு சூரியன் உச்சம் நோக்கி சென்றுவிடும். இப்போது உங்களுக்கு ஒரு நிபுண யோகம் என்பது அமையும். அது என்னவென்றால், பொறுமையாக நல்ல விஷயங்களை கேட்டு அதற்கேற்ப மாறிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த நிலையிலே ஒரு விசித்திரம் இருக்கிறது. நீங்கள் விளங்கி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கின்றேன். யோகங்களிலே ஒரு யோகம் என்பது ஒன்று இருக்கிறது. அந்த யோகத்திற்கு பெயர், அது யோகம் என்றாலே இணைவு, தரித்திரம் என்று சொல்வார்கள். திடீரென்று மன்னனை கூட கீழே சரித்து விடக்கூடிய அமைப்பு எப்படி என்றால், இந்த சூரியனும் புதனும் இணைந்து எப்படி ஒருவரை உயர்த்தக்கூடியதாக இருக்கிறதோ ஒரு யோசனையின் மூலமாக, இப்போது நல்ல ஆலோசனையை கேட்காமல் செயல்படக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் திடீரென்று வீழ்ச்சியை சந்தித்து விடக்கூடிய அமைப்பை தருகிறது. சூரியனும் புதனும் அஷ்டம நிலையில இணைந்து, அதுவும் உங்களுக்கு இந்த புதன் அஷ்டம நிலைக்கு செல்லும் போது அவர் வீழ்ச்சி அடைவார், அதாவது அவர் நீச்சம் பெற்று விடுவார். இப்போது அந்த நீச்ச நிலையில் வக்ர நிலையிலிருந்து அந்த வக்ரத்திலிருந்து எழுச்சி அடைந்து மற்ற சுப கிரகங்களோடும் இணைந்திருக்கிறது. இதனால் உங்களுக்கு விசித்திரமான அதிர்ஷ்டம் நற்பலன் இருக்கிறது. எதிரிகள் கதறவிடக்கூடிய நிலை என்றால் பொறுத்திருந்து எது நல்லதோ அவற்றை நீங்கள் ஆலோசித்து செய்ய வேண்டும். ஏனென்றால் இரண்டாம் இடத்து அதிபதியும் பதினோராம் இடத்து அதிபதியுமான புதன் எதிர் நிலையிலே எதிர் இடங்களிலே இருப்பது என்பது அவ்வளவு சிறப்பு அல்ல. மேலும் இரண்டாம் இடத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆகையினாலே எந்த வீண் விரய செலவுமே செய்யாதீர்கள். வீண் பயணங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. இப்போது ஏதேனும் ஒரு முடிவை எடுப்பது என்பது உணர்வு பூர்வமாக அமைந்துவிடக்கூடாது, அறிவுபூர்வமாக இருக்க வேண்டும். தொழில் சார்ந்த விஷயங்களிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது என்பது மிக மிக முக்கியம். உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், வியாபார திறமை, தொழில் வளர்ச்சி, இவர் எல்லாவற்றையுமே இரண்டு மற்றும் பதினோராம் இடத்திற்கான அதிபதி பாதிப்பார். இவர் எட்டாம் இடத்திலே இருக்கிறார். கிட்டத்தட்ட மே மாதம் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இப்போது அவர் அங்கு நீச்சம். ஆனால் நீச்சம் பெற்றவர் அவர் உச்ச நிலையில் இருக்கக்கூடிய அந்த, அதாவது உச்சநிலை என்பது புதன் உச்சநிலை அடையக்கூடியது உங்களுடைய இரண்டாம் இடத்துல. உங்களுக்கு விளக்கமாக சாதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த புதன் தொழில் விஷயம், பேச்சு இவற்றில நல்ல ஆலோசனையோடு பொறுமையாக செயல்பட்டால் திடீர் அதிர்ஷ்டத்தை தருவதற்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால எதிர்பாராத தன லாபங்களை தரக்கூடியதாக மாறிவிடுகிறது. எட்டாம் இடத்திலே சென்று நீச்சம் பெற்று இப்போது அந்த நீச்சத்திலிருந்து வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய புதன் உங்களுக்கு பொருளாதார நிலைகளிலே மேம்பாடை திடீரென்று தரும். அது மட்டுமல்லாமல் திடீர் வெற்றியை தரும் உங்களுடைய முயற்சிகளிலே. இப்போது பொது விஷயங்களிலே, அதாவது சமுதாய விஷயங்களிலே உங்களுக்கு நல்ல பெயரை உண்டாக்கும். ஆனால் இந்த இடத்திலே நீங்கள் கவனத்தோடு செயல்பட வேண்டும். மற்றவர்கள் உங்களை எங்கேனும் சரித்து விடக்கூடிய ஒரு அட்வைஸ் தரலாம். ஒரு தொழில், ஒரு வியாபாரம் என்றால் உங்களுடைய போட்டியாளர்கள் அல்லது உங்களை கெடுப்பவர்கள் கூடவே கூடவே இருப்பார்கள். இருந்து இதை செய், உனக்கு நல்ல பெயர் வரும் என்று உங்களை முன்னிறுத்துவார்கள். நீதான் செய்ய முடியும், நீதான் திறமைசாலி, நீ போய் ஓனரிடம் கேள், நீ போய் மேலதிகாரியிடம் கேள், அல்லது வருவ வரக்கூடிய வாடிக்கையாளர், ஒருவேளை நீங்கள் முதலாளியாக சிம்மராசிக்காரர் இருக்கிறீர்கள் என்றால் வாடிக்கையாளரிடம் இப்படி பேச அப்படி பேசு என்று உங்களை திசை திருப்பக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். உடனடியாக அதாவது கம்பெல்லிங் சிச்சுவேஷன்ஸ் ஏற்படும். உங்களை நிர்பந்திக்கக்கூடிய நேரங்களில் சற்று பொறுமை காத்து உங்களுக்கு சரியில்லை என்று தோன்றக்கூடிய விஷயங்களில் இருந்து வெளிவருவதும், அறிவு ஆற்றலை பொருளாதார விஷயத்திலும் குடும்ப விஷயங்களிலும் காட்டுவதும் இப்போது வெற்றிக்கான வழி இருக்கிறது. நீங்கள் எந்த பிரச்சனையையும் எளிதிலே தீர்க்கக்கூடிய அமைப்பை இந்த நேர்கதிக்கு மாறக்கூடிய அஷ்டம புதன் என்பது தருகிறது. அஷ்டம புதன் மட்டுமல்ல, அங்க சனி பகவானும் இருக்கிறார். சனியும் புதனும் கிட்டத்தட்ட நட்பு கிரகங்கள் தான். அதனால் பிரச்சனைகள் பெரிதாக வருவதற்கு வாய்ப்பில்லை. இரண்டு மற்றும் பதினோராம் இடத்து அதிபதி இப்போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலையிலே ஒரு ஏற்றத்தை தருவதற்காக அதற்கான முயற்சிகளிலே ஈடுபட வேண்டுமே தவிர மற்ற தேவையற்ற விஷயங்களிலே தேவையற்ற பேச்சு, தேவையற்ற சோசியல் மீடியா விஷயங்களிலே சென்று நேரத்தை கழிப்பது இவையெல்லாம் செய்யக்கூடாது. இன்னும் நல்ல பலன்கள் வர வேண்டும் என்றால் உங்களுடைய சுய ஜாதகத்தின் தசாபுக்திகள் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும் போது வெற்றி மேல் வெற்றி என்பது நிச்சயம் கிடைக்கும். இருந்தாலும் உங்களுக்கு கவனத்தோடு செயல்படுவது, அறிவோடு செயல்படுவது என்றால் என்ன? உங்களுக்கு தெரிந்த விஷயத்தை வைத்து செயல்பட்டு விடாமல் நல்லவர் ஒன்றுக்கு இரண்டு, நல்லவர் என்றால் நல்ல விஷயங்களை தெரிந்தவர்களோடு ஆலோசனை செய்து நீங்கள் முடிவெடுப்பது என்பது உங்களுக்கு யாரும் ஏமாற்றாத நிலைக்கு இந்த நிலை தரும். ஏனென்றால் மற்றவர்கள் ஏமாற்றக்கூடிய நிலை பொருளாதார நிலையில இந்த அஷ்டம புதன் தருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் பண விஷயங்களில் மிக கண்ணும் கருத்துமாக இருப்பது, யாருக்கும் கடனே தராமல் இருப்பது, கடன் அதிக வட்டிக்கு வாங்காமல் இருப்பது, புதிய தேவையற்ற இன்வெஸ்ட்மெண்ட் மூலதனங்களை, அதாவது புதிதாக ஒரு தேவையற்ற ஒரு வாகனம் வாங்குவது, தேவையற்ற ஒரு சொத்து வாங்குவது என்பதை கூட இந்த காலகட்டத்தில் கவனத்தோடு இருந்து அதை வேண்டுமா வேண்டாமா என்று அறிவு ஆற்றலோடு ஆலோசனையோடு செயல்படுவது என்பது வெற்றியை தரும். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், அஷ்டம புதன் ஏழு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே அவர் நேர்கதிக்கு மாறுகிறார். அங்கு நீச்சம் பெற்று உங்களுடைய இரண்டு மற்றும் பதினோராம் இடத்திற்கு அதிபதியான புதன் அவர் அற்புத நிலைக்கு மாறுகிறார். திடீர் அதிர்ஷ்டத்தை, எதிரிகள் கதறவிடக்கூடிய அந்த நிலையை தருகிறார். அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.